ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து டீச்சர்ஸ் டே. அதுக்கு ஆர்யா வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறா டீச்சர்ஸ் ஆர்களுக்கு. போன வருஷம் தான் ஆர்யாவோட முதலாவது டீச்சர்ஸ் டே. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாவது. நாங்கள் என்ன இந்த முறை கொடுக்க போகிறோம் வந்து பாருங்க. இங்க பாருங்க, இப்படி ஒரு மார்க் பண்ணுறீங்க. ஆர்யாவோட பேர் போட்டு எழுதினது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பட்டி உண்டு கொண்டு போய் ஆர்யா கொடுக்க போகிறோம். ஆர்யாவோட நாலு பேர், ஆரியாவோட டீச்சர்ஸ் நாலு பேருக்கும் வாங்கி கிடக்குது. டைம் ஆயிட்டுது ஸ்கூலுக்கு கொண்டு போய் கொடுக்க. சரி, நாங்கள் உடுப்பு கடைக்கு வந்திருக்கிறோம். உடுப்பு எடுக்கிறதுக்கு இல்லை, உடுப்பு மாத்துறதுக்கு. இந்த ஃப்ரெண்ட் வந்து தம்பிக்கு உடுப்பு எடுத்து கொண்டு வந்தவா. அது கொஞ்சம் சின்னனா இருக்கு. அப்போ சரி ஓகேன்னு போட்டு மாற்றுவோம்னு போட்டு வந்து நிற்கிறோம். அவர் மாற்று அளவு பார்க்கறதுக்கு போயிட்டார். நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இது முடிஞ்சோன்னா காஃபி ஷாப் போக போகிறோம். ஆரியாவோட டீச்சர்ஸ் டே கிஃப்ட் கொடுத்தாச்சு. டீச்சர்ஸ் மாதிரி ஹாப்பி என்னப்பா, ஹாப்பி. போன வருஷம் தான் ஆரியாவோட முதலாவது டீச்சர்ஸ் டே, அதுக்கும் கொடுத்த நாங்க. இது வந்து ரெண்டாவது கொண்டு போய் கொடுத்தது. இப்போ கிஃப்ட் பேக்கோட போய் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. அவையும் ஹாப்பி. ஞாயிற்றுக்கிழமை தான் டீச்சர்ஸ் டே. ஆனால் ஆரியாவுக்கு வந்து இப்போ வெள்ளிக்கிழமையானபடியா இனி இப்பவே கொடுத்தா தான் சரி. அண்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு அன்றைக்கு ஆரியா இல்லாம காஃபி ஷாப் அப்பா அப்படி இருக்குது. அதுதான் காருக்கு வரும்போது எனக்கு சொல்லப்படுது, இந்த புள்ளை இல்லாமல் காஃபி ஷாப் பண்ண. நான் சொன்னேன், இதை அழுது கொண்டே இருங்க இப்படியே காருக்கு இருந்து நானும் என் தம்பியும் போய் காஃபி குடிச்சிட்டு வரோம், நீங்க இருங்க.
தம்பி வந்தோடனே இந்த புள்ளையும் கலட்டி விட்டு அப்படி என்னையும் கலட்டி விட்டுருக்கலாம்.
சொல்லுங்க, தம்பி வந்தோடனே அவங்கள புள்ளைய நான் கலட்டுறேன். தனியாவே இருந்து வந்து செலவுல குடிக்கிறேன்னா நான் இல்லையா சொல்லுங்க, நினைச்சாச்சு தட்டு. நான் தனியெல்லாம் வந்து இருந்து குடிப்பேன்.
இதுதான் முதல் தடவை இந்த பிள்ளையெல்லாம் வந்து.
எனக்கு சந்தோஷமா இருந்தாலும் நான் காஃபி ஷாப் தான் வருவேன், கவலையா இருந்தாலும் நான் காஃபி ஷாப் தான் வருவேன், சம்பளம் வந்தாலும் நான் காஃபி ஷாப் தான் வருவேன், எல்லாத்துக்கும். ஆனா நான் காஃபி ஷாப்லாம் வேலை செய்யறேன். ஆனாலுமே நான் வாரது அங்கதான் ஒரே அதுதான். அப்ப உங்களுக்கு எதுவும் வேணுமா? டிஷர்ட் எதுவும் வேணுமா? ஒன் மந்த் சீசன் மச்சானுக்கு பாக்குறாரா பாருடா. மச்சான் உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா?
உங்களை விட மச்சானை தான் பிடிச்சிருக்கு.
என்னை விட மச்சானை தான் பிடிச்சிருக்கா. டிஷர்ட்டுகள் எல்லாமே 30 பவுன், 40 பவுன், 50 பவுன். நெக்ஸ்ட் அங்கதான் வந்திருக்கிறோம். இங்க இதுக்கெல்லாம் நான் வரவே மாட்டேன் உடுப்பு எடுக்கிறதுக்கு. இவர் மட்டும்தான் வந்து இங்க எடுப்பேன். நான் எங்களை பக்கமே வரேன். எனக்கெல்லாம் இதுக்குள்ள நான் உடுப்பு எடுத்தே எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட் எடுத்து கொண்டு வந்தாவடியே மற்றும்படி நான் எடுத்ததுண்டே எனக்கு இல்லை இங்க வந்து உடுப்பு. எதப்பு?
M M.
என்ன?
M தான் சரி.
எம் தான் சரியா?
நீங்க பார்த்து செலக்ட் பண்ணுங்களா?
நானா? அக்காவை நீ நம்புறேன். அப்ப என்ன பார்த்து செலெக்ஷனை பற்றி சொல்லுங்க. உங்க அத்தானை பாக்க எனக்கு நான் செலக்ட் பண்ணது தானே உங்களோட அத்தானை.
அதுதான் நல்லா.
அது எங்கட அப்பாவோட செலக்ஷன்.
அதுதான் நல்லா இருக்கு. நீங்க செலக்ட் பண்ணி.
இங்க பாருங்க, நாங்க என்ன சாப்பிட போறோம்னு. கேப்சினோ.
உங்களோட
இதான் இந்த தம்பி.
தம்பியை கேட்டாக்கள் எல்லாம் பாருங்க.
இதான் இந்த மனுஷன்.
இல்ல, நான் இல்ல, நான் பக்கத்து வீட்டு கோபி குடிக்க வந்தேன் சும்மா. இப்படி அவங்களோட மனுஷன் மேலே.
நாங்க கொப்பி குடிச்சிட்டோம். இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா, எனக்கு பார்சல் வந்திருக்குன்னு மெசேஜ் வந்திருக்கு. வேற போதா 11:30ல இருந்து 12:30க்குள்ள அப்பா போட்ட கருவாட்டு பார்சல் வர போதா. ஓடி போய் என் பார்சலை நான் வாங்க போறேன். குடிக்க முடிஞ்சது. இனி போக சரி. சும்மாதான் ஆரியா விட்டு வந்தது இவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு.
நல்லா சொல்லுவீங்க. அதுதான் இந்த பிள்ளைங்க, இந்த பிள்ளை இந்த ஞாபகமா இதை எடுத்து வச்சுட்டு இருக்கிறார்.
இப்ப வந்திருந்தா தெரிஞ்சிருக்கு. கடவுளே, குளப்படி கந்தி உண்டு. நாங்க நீ போறோம். போய் கொபி எப்படி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கொப்பியே இருக்கு. ஜொக்கில் தாங்கண்ணா செம்புல.
இதுவே மீடியம் யோசிச்சுப்பாரு. லார்ஜ் எடுத்தா
புதுசா தருவீங்க.
இதுவே சின்ன. இதை பிடிச்சாலே சாப்பிட தேவையில்லை. இன்றைக்கு அக்கா தம்பிக்கு ஆட்டிறைச்சி கறி வைக்க போறேன்.
நம்பிக்கை மனுஷன் லீவ்ல நிக்கிறாருன்னா நான்
அக்காட சமையலை பற்றி
அதான் கண்டுபிடிச்சிட்டு பாத்தீங்களா? தம்பிக்கு வைக்கிறேன்னா இந்த 3 நாளும் வச்சிருக்கோம்.
நேற்று என்ன சொன்னாங்க? வெளியில போய் சாப்பிடுவோம். நீ என்ன சொன்னீங்க?
அந்த அக்கா.
அதான் முத்துசாலி கண்டுபிடிச்சிட்டு பாத்தீங்களா?
இல்ல, நான் நேற்று நான் சொன்னேன், நான் வெளியில போய் சாப்பிடுவோமா அப்படின்னு. எனக்கு அத்தா நிக்கிறாருண்ட இவன் தான் எனக்கு சொன்னவன், இல்ல அக்கா, அக்கா அத்தா நாளைக்கு தான் இவ்வளவு நாளும் வேலை முடிஞ்சு வீட்டை நிக்கிறேன், நீ தான் எனக்கு சொன்ன. அத்தானுக்கு நாங்க வீட்டை சமைப்போம் அக்கா.
அதுக்கு ஒரு கண்டென்ட் வேணும் தானே.
அது சரி, இல்ல, இல்ல, அதுவும் பாத்தீங்களா, மனுஷனுக்கு தான் சமைச்சிருக்கிறீங்க. தம்பிக்குன்னா இப்ப 3 நாள்ல சமைச்சு கொடுத்துருக்கோம்.
என்னதான் மனுஷன்ல பாசம் கூட தான் கொஞ்சம்.
அப்படியா? அப்ப என்ன நினைக்கிற உண்மையா? நான் மனுஷன்ல பாசமா?
கொஞ்சம் பாசம் கூட தான்.
பாத்தீங்களா? அப்ப நீங்க நம்புறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கே தெரியும் தான் மனுஷன் மனுஷன் நான் சொன்னா நான் சொல்லுவேன்.
நாங்க இப்ப இன்னைக்கு ஆட்டிறைச்சி கறி வைக்க போறோம். அக்காட சமையலை பற்றி சொல்ல, நல்லா இருக்கா?
நீ என்ன சமைச்சு கொடுக்கவே இல்லை.
உண்மையா? உண்மையாவே நான் இன்னும் உனக்கு சமைச்சு
உண்மையா நல்லா இருக்கு. ஆனா நான் டயட்ல இருக்கணும்னு வந்தேன்னா உங்களோட இருந்தா சத்தியமா அது முடியாது. கொஞ்ச நாளா அந்த ஊற
அதான் கஜ இன்னும் சாப்பிட இல்லை ஜஸ்ட் இந்த சாப்பாடு.
அதான், நீ சாப்பிட இல்ல அக்கா, சும்மா இப்ப மிரக்கறி.
மனுஷன் நல்லா சமைக்கும்.
ஆட்டிறைச்சி வாங்கியாச்சு கடையில. இன்னைக்கு ஆட்டிறைச்சி தம்பிக்கு.
எந்த மாதிரில கதைக்கிறேன்னு சிரிக்கிறீங்க என்ன? பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஆனால் நான் வந்து ஆட்டிறைச்சி தான் சமைக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வியாழனில் நான் மச்சம் வீட்டுக்கு எடுக்கிறதே இல்லை பாபாக்கு. செவ்வாய்க்கிழமையும் அப்படித்தான் அம்மனுக்கு. ஆனால் வெள்ளிக்கிழமை இப்படியே பார்த்தா நிறைய நாள் போயிருமெண்டு வெள்ளி வந்து இப்போ அவசரங்களுக்கு சமைக்கிறது. என்னடைச்சு பார்த்துட்டு போகிற வெள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ அரும்பரி இனம் அந்த மாதிரி என்ன சமைக்கிறது, மற்றும்படி மரக்கறி தான் நான் சாப்பிட்றேன். இன்றைக்கு வரைக்கும் தம்பிக்கு நான் ஆடு வைக்க போகிறேன், ஆட்டிறைச்சி குழம்பு வைக்க போகிறேன். இந்த பார்சல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் அனுப்பின பார்சல் வந்துட்டு உடைச்சு பார்ப்போம் என்ன அனுப்பிங்க. அப்பா பார்சல் போட்டு இந்தியோட 10வது நாள், சரியா 10வது நாள் வந்திருக்குது. இங்கே பாருங்க, இது சம்பல், மாசி சம்பல் போத்து போத்தல் ஒரு ரெண்டு வச்சிருக்கேன். இது இறால் சம்பல் போத்து. இது வந்து கருவேப்பமில்லை, ஆனால் கருத்த கலர்ல வந்துட்டுது. கொஞ்சம் கன நாள் ஆயிட்டுது தானே, அந்த பழுதாகல, ஆனால் கொஞ்சம் அந்த கருப்பு கலர்ல வந்துட்டுது. இனி ஃபுல்லா கருவாடு தான். இது வந்து சூட கருவாடுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு துண்டு கருவாடு, தனி தசை கருவாடு. அதுவும் வேண்டியிருக்குன்னு சொன்னேன், அதான் நினைக்கிறேன். அம்மா அந்த தலையெல்லாம் எடுத்து போட்டு கருவாடு அனுப்பியிருக்கிறா. மற்ற இது பார்த்தீங்கன்னு சொன்னா தூள், எங்கட ஊர் தூள். இப்ப அம்மாக்கள் செய்தது, அம்மா இல்லை, இது எங்கட அத்தை செய்த தூள். வெளியிக்கா பாருங்க அத்தை, ஜெஸ்ஸி அத்தை என்று இருக்கிறா, அத்தை செய்து கொடுத்துருக்கிறா இந்த முறை தூள் வந்து. இது நார்மலா தம்பி கொண்டு வரதுக்காக அத்தை செய்து கொடுத்ததா. நான் அப்பா வந்து இந்த பெரிய பார்சல்லையே போட்டு விட்டுட்டாரு. ஏனெண்டா இது வந்து சரியான பேரமெண்டு போட்டு அதுக்குள்ள போய் இப்ப இதுக்குள்ள போட்டா அவர் வேறு சாமான்கள் வித்தியாசமா கொண்டு வரலாம்னு போட்டு தூள் பழுதாகாதானே என்னட்டு இதுக்குள்ள போட்டு விட்டுட்டார் அப்பா. இது எங்களோட அத்தை தானே செய்த தூள். எங்களோட அத்தையோட தூள் எனக்கு பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கருவாடு. நான் சொன்னேன் 10 கிலோவுக்கு எல்லாம் கருவாடு தான். இது தொண்டன் கருவாடுன்னு நினைக்கிறேன். இது வெள்ளை நெத்தலி. இது மற்ற அந்த குட்டி குட்டி நெத்தலி. இதெல்லாம் தலையெல்லாம் உடைச்சு க்ளீன் பண்ணி அம்மா கழுவி காய வச்சு அனுப்பியிருக்கிறா. ஒரு கருவாடு.
எங்களை விட்ட மூணு நேரமும் கருவாடு தான். கருவாட்டு சொதி, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு பொரியல். நான் சும்மா என்னண்டா அவசரத்துக்கு கருவாடு இருந்தா நல்ல மாதிரி. ஏனெண்டா ஏதோ ஒன்று புட்டை வச்சானே கருவாடு வச்சு இவருக்கு சரியான விருப்பம் நெத்தலி கருவாட்டு பொரியல் அந்த மாதிரி. அவசரத்துக்கு கருவாடு இருக்கிறது விட்ட நல்ல. இந்த கருவாடு, சோயா மீட், பருப்பு இதெல்லாம் வேண்டி வச்சா அந்த சாமான் பழுதுமாகாது. அவசரத்துக்கு நாங்க குயிக்கா சமைச்சிட்டும் போயிடலாம். அதால நான் அதுகளை குறைய விடுறதே இல்லை. பருப்பு வேண்டி வைப்பேன், செமண்டின் வேண்டி வைக்கிறது, மெட்டது வந்து இந்த கருவாடு வந்தா கருவாடு, மெட்டது வந்து சோயா மீட். இது நாலும் அந்த எப்பயுமே இருக்கிற மாதிரி. அவசரத்துக்கு ஏதாச்சும் ஒரு கறி வேண்ட இப்ப கடைகளுக்கு ஓடிட்டு வர வேணும் வேண்டி இல்லை. இது எப்பயும் பழுதாகாம எப்பயுமே அதை ஒரு பேணிக்குள்ள போட்டு நான் வச்சிருக்கிறது. ஒரு பணிக்க கருவாடு, ஒரு பணிக்க பருப்பு, ஒரு ரெண்டு மூணு செவன்டீன் டின் ஃபிஷ், அடுத்தது வந்து சோயா மீட். மரக்கறி டைம்ண்டா பருப்பும் சோயா மீட்டும், மற்ற டைம்ண்டா செவன்டீனும் பருப்பும் அந்த மாதிரி வச்சு விட்டாலே எனக்கு ஓகேயா இருக்கும். இப்ப மரக்கறி உடனே வேண்ட வேணும் அப்படி என்று இல்லை. அதாவது நான் குறைய விடுறதே இல்லை. இது வந்து அவசரத்துக்கு நல்ல. இது வந்து இவருக்கு சரியான விருப்பம். இந்த கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டு அந்த சம்பல் மாதிரி குழைச்சிட்டு பானோட ரொட்டியோட என்று சாப்பிடுவேன். இவன் சோறுக்குள்ள போட்டு கூட சாப்பிடுவேன். ஏதாச்சும் உரைப்பா வேணுமெண்டா சோறுக்குள்ள போட்டு சாப்பிட்டுறது. இது இறால் ஒன்று, ஒன்று வந்து மாசி. நார்மலா பார்த்தீங்கன்னா தூள், அரிசிமா எல்லாம் தொடர்ந்து மாமி எனக்கு அனுப்பிட்டு இருக்கிறவா பார்சல்ல. இந்த முறை பார்த்தீங்கன்னா எனக்கு தூள் முடிஞ்சது. ஆனா நான் மாமிக்கு சொல்ல இல்லை. ஏன்னா தம்பி கொண்டு வருவார் எனக்கு தூள்ன்னுட்டு நான் சொல்ல இல்லை. ஆனா பார்சல் வேற லேட் ஆயிட்டுது. நேற்று தான் நான் போய் தூள் யாழ்ப்பாண கறி தூள்ன்ட்டு சின்ன நான் ஒரு பெட்டி வாங்கிட்டு வந்தேன். என்ன முதல் வாங்கி இல்லை. முந்த நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தனி மிளகாய் தூளையும் கொத்தமல்லி தூள்ல பெட்டி இருக்குன்னு தானே அது கிடந்தது. அதையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் கறி வச்சு கொண்டு இருந்தேன். நான் இப்ப 2 நாளா இருந்தேன். என் அப்பா சொன்னார், தூள் இந்த நாளைக்கு வந்துடும், நீ வேண்டாம் அதை நாளண்டைக்கு வந்துருமெண்டு. பார்த்தேன் சரி வராது. அப்புறம் என்னோட நேற்று போய் சின்ன ஒரு யாழ்ப்பாண கறித்தூள் வாங்கி கொண்டு வந்தது அவசரத்துக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எனக்கு தூள் வந்துட்டது. இனி ஓகே, எனக்கு தூள் கொஞ்ச நாளைக்கு எனக்கு காணும். அப்ப இனி எல்லாம் எடுத்து வச்சு போட்டு அப்பாவுக்கு அடிக்க சரி, அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்ல வேணும் என்னென்ன வந்திருக்கு என்ன மாதிரி என்னென்னு. இனி அடிக்க சரி, அப்பாவுக்கு கால் பண்ண சரி, கால் பண்ணிட்டு ஆரியாவை கூட்ட போக சரி.
இந்த மணிக்கூடு தம்பி வந்த பார்சல் வந்த தம்பி வந்தது இன்னும் கலட்டில அந்த மணிக்கூடு அது அப்படியே இருக்கு அவட கையிலேயே.
அது பிடிச்சிருக்கு இந்த மணிக்கூடு.
கலட்ட விடுவதும் இல்ல ஆரியா.
சொல்லுங்க மாமாக்கு thanks. என்ன இப்போ கார் வேண்டி தந்தது, மாமா வேண்டி தந்தது.
ஃபுல்லா. நாங்க இனி வீட்டை போயிட்டு நான் சமைக்க போறேன். நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் கை பாருங்க, ஆரியா கட்டிட்டு திரி, நானும் மச்சான் அந்த மணி கூட கொண்டு திரிகிறேன்.
கட்டாம போயிட்டு இனி நான் சமைக்க. சரி, ஓகே, பாய்.